விஜய் கட்சியின் மாநாடு நடக்குமா? போலீஸ் ஆணையர் 21 கேள்வி. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாடு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி நடைபெறும் என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழக வெற்றிக் கழகம் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த கட்சியினுடைய கொடியானது ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி இக்கட்சியினுடைய மாநாடு விக்கிரவாண்டி பகுதியில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. விழுப்புரம் மாவட்டத்தின் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட திருச்சி சென்னை பைபாஸ் சாலைக்கும் அருகில் உள்ள வி சாலை என்ற கிராமத்தில் 85 ஏக்கர் நிலப்பரப்பை இந்த மாநாட்டிற்கென்று கையகப்படுத்தியுள்ளதாகவும், இந்த மாநாடானது இந்த பகுதியில் நடைபெறும் என்றும் இதற்காக ஏற்பாடுகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டிற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டி கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களிடம் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நேரில் சென்று மனு அளித்திருந்தார். விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளரும் மாநாடு நடைபெறும் இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு நடத்தினார். பின்பு மாநாடு நடத்தும் கட்சியினுடைய பொதுச் செயலாளரிடம் 21 கேள்விகள் அடங்கிய ஒரு விண்ணப்பத்தையும் அளித்துள்ளார். இந்த கேள்விகளுக்கு ஒரு வாரத்திற்குள் பதில் அளிக்க வேண்டும் என்ற அவகாசத்தையும் அளித்துள்ளார். அதாவது மாநாட்டிற்கு யார் யார் வருகிறார்கள், விஜய் எந்த பகுதியின் வழியாக வருவார், மாநாட்டிற்கு எவ்வளவு பேர் வருவார்கள், மாநாட்டிற்கு வரும் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் போன்றோர்களுக்கான பாதுகாப்பு அம்சம் என்ன, பாதுகாப்பு அரண் எவ்வாறு அமைக்க உள்ளீர்கள், மாநாட்டு பந்தல் எந்த இடத்தில் அமையும், மாநாட்டு பந்தலின் அளவு எவ்வளவு, அதேபோன்று மாநாட்டிற்கான மேடை எங்கு அமைக்கப்பட உள்ளது, அதன் நீளம், அகலம், உயரம் எவ்வளவு, மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் எந்த இடத்தில் நிறுத்தப்பட உள்ளது, தென் தமிழகம் குறிப்பாக மதுரை, திருச்சி பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் எங்கு நிறுத்தப்படும், மேற்கு தமிழகமான சேலம், கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் எங்கு நிறுத்தப்படும், வட தமிழகமான சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் எங்கு நிறுத்தப்படும் என்பன போன்ற கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும், இதேபோன்று உணவு, குடிநீர், மருத்துவ வசதி, ஆம்புலன்ஸ் வசதி போன்றவைகள் தயார் நிலையில் உள்ளதா, அதுபோன்ற நிலை ஏற்பட்டால் என்ன செய்வீர்கள், இதேபோன்று தீ அணைப்பு வாகனம் என அனைத்தும் தயார் செய்யப்பட்டு விட்டதா என்ற கேள்வி அடங்கிய 21 கேள்விகளின் தொகுப்பை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களிடம் வழங்கியுள்ளதாகவும், அவர்கள் ஒரு வார காலத்திற்குள் இதற்கான பதிலை அளித்தால் மட்டுமே மாநாடு நடத்துவதற்கு அனுமதி அளிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் மாநாடு நடைபெறுமா என்ற பலர் கேள்வியும் எழுப்பி வருகிறார்கள். ஏனெனில் தொடர்ந்து மாநாடு நடத்த பல எதிர்ப்புகள் வந்த வண்ணம் உள்ளது. முதலில் மதுரையில் மாநாடு நடைபெற இருந்தது. பின்பு திருச்சியில் மாநாடு நடைபெற இருந்தது. தற்பொழுது விக்கிரவாண்டியிலும் இதுபோன்ற பிரச்சனைகள் வருகிறது. எனவே மாநாடு நடத்தப்படுமா என்ற கேள்விக்கு அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், எந்த தடை வந்தாலும் திட்டமிட்டபடி மாநாடு நடைபெறும், மாநாடு நடத்துவதில் எந்தவிதமான சுணக்கமும் காட்ட மாட்டோம், செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி மாநாடு நடைபெறுவது உறுதி என அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்தான் விஜயிடம் மாநாட்டை ஜனவரி அல்லது டிசம்பர் மாதத்தில் நடத்தி கொள்ளலாம், தற்பொழுது வேண்டாம் என கேட்டுக்கொண்டதாகவும், அதற்கு விஜய் அவர்கள் இல்லை, இப்பொழுதுதான் நடத்த வேண்டும் என்று கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன் என்றால் தற்பொழுது மழைக்காலம், மாநாட்டிற்கு வருபவர்களுக்கு பெரும் பந்தல் அமைக்க முடியாது என புஸ்ஸி ஆனந்த் கூறியதாகவும், ஆனால் இதைவிட ஜனவரி டிசம்பர் மாதத்தில் அதிக மழை பெய்தால் என்ன செய்வது என்று இப்பொழுதே மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மாநாடு நடைபெறுவதற்கான அனுமதியும் காவல்துறை தரப்பிலிருந்து வழங்கிவிடுவார்கள் என்றே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் கருதுகிறார்களாம். மாநாடு நடைபெறுவது உறுதி, மாநாடு எந்த சூழ்நிலையிலும் தள்ளி போகாது என்பது விஜய் மக்கள் இயக்கம் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகளினுடைய அறிவிப்பாக உள்ளது. விஜய் அவர்களும் இதையே தான் அறிவித்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. எனவே மாநாடு திட்டமிட்டபடி செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி வெற்றிகரமாக நடத்தப்படும் என அக்கட்சியின் சார்பில் அறிவித்துள்ளார்கள். நன்றி.